பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. Anamika அவனி ரெண்டு பேரும் ஒரு பெரிய மரக்கட்டை எடுத்துக்கிட்டு மழையில தூக்கி போடுறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. அத பார்த்த அவங்களோட மாமியார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? நீங்க தானே அத்த உருப்படியா நாங்க எந்த வேலையும் செய்யவே மாட்டேங்கிறோம்னு சொன்னீங்க. அதனாலதான் புத்திசாலித்தனமா நாங்க ஒரு வேலை செய்ய போறோம். இது எல்லாருக்கும் உபயோகமா இருக்க போகுது அத்த. அப்படி என்ன வேலை? மழையில எல்லாருக்கும் உபயோகப்படுற வேலை. அது ஒண்ணும் இல்ல அத்த, டிவில ஒரு வாரம் ஃபுல்லா மழை வர போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஒரு வாரம் மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா பயங்கரமா வெள்ளம் வந்துரும். பாவம் வெள்ளத்துல அடிச்சிட்டு போறவங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக இந்த மரக்கட்டைய நாங்க தூக்கி போட போறோம். அப்படி அடிச்சிட்டு போறவங்க இந்த மரத்தை பிடிச்சிட்டு அவங்கள காப்பாத்திப்பாங்கல்ல. அத கேட்ட உடனேயே மாமியார் கோபப்பட்டாங்க. அடச்சே, ஒரு வேலையாவது உருப்படியா பாக்குறீங்களா? வாய மூடிக்கிட்டு உள்ள வாங்க. அருமையான மரக்கட்டைய தூக்கி போடுறாளுங்களாம். இத வச்சு நான் கட்டில் செஞ்சுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அதை இப்படி நாசம் பண்றீங்க அப்படின்னு கோபமா திட்டிக்கிட்டே உள்ள போனாங்க. அப்போ அவனே, அத்தைக்கு நம்மள சுத்தமா புடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? நமக்கு எங்க நல்ல பேர் கிடைச்சிட போகுதுன்னு இப்படி நம்மள திட்டிட்டு போகுது குண்டு. இப்ப மட்டும் நம்ம உள்ள போகல, இன்னும் ரெண்டு வந்து திட்டும். வா போலாம்க்கா அப்படின்னு சொன்னதுனால ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அவனி Anamika கிட்ட வந்தா. அக்கா, நம்ம அத்தையோட டைரி கிடைச்சிருக்கு, வா போய் படிக்கலாம். அடுத்தவங்க டைரிய படிக்கிறது நல்ல பழக்கம் இல்ல. அது மேனர்ஸ் கூட இல்லடி. அது மேனர்ஸ் இருக்கிறவங்களுக்கு, எனக்கு இல்ல. வரியா இல்லையா அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்தாங்க. டைரிய திறந்து மொத பக்கத்தை படிச்சதுமே மழையில எனக்கு காகித கப்பல் போடுறதுனா புடிக்கும் அப்படின்னு போட்டுட்டு இருந்தத ரெண்டு பேரும் புடிச்சுக்கிட்டு, அக்கா இன்னைக்கு எப்படியாவது அத்தை கிட்ட நல்ல பேர் எடுக்கணும். காகித கப்பலை செஞ்சு அத்தை கிட்ட குடுக்கலாம். நான் காகித கப்பலை செஞ்சு வெளியில விட்டுக்கிட்டே இருக்கேன், நீ அத்தைய கூட்டிட்டு வா. அவனி சரின்னு சொல்லி மாமியார் கிட்ட வந்தா. Anamika வெளிய போய் கப்பலை செஞ்சு தண்ணில விட்டுட்டு இருந்தா. அவனி அத்தைய கூட்டிக்கிட்டு வந்து அதை காட்டினா. மாமியார் அதை பார்த்து, அடியே இந்த பேப்பரெல்லாம் எங்க இருந்து கிழிச்சிங்க? வேற எங்க இருந்து அத்த, இந்த டைரியில இருந்துதான் அப்படின்னு சொன்னதும் சாரதாவோட நெஞ்சே அடைச்சுக்கும் போல இருந்தது. அப்போ சாரதா கோபமா, அடியே அடியே, அதுல எவ்ளோ நினைவுகள் இருக்கு தெரியுமா? இப்ப என் நினைவுகள் எல்லாத்தையும் கிழிச்சு கப்பலா விட்டுட்டீங்களே. உங்க ரெண்டு பேருக்கும் அறிவு இருக்கா இல்லையா? உங்கள ரெண்டு பேரையும் என்ன பண்றதுனே தெரியல. உங்களை எப்படி அந்த கடவுள் படைச்சானோ எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னு கோபமா திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika வும் அவனியும் ரொம்ப சோகமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு உள்ள வந்தாங்க. சோஃபால சாரதா ரொம்ப சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. அத்தை, அந்த டைரியில இருந்த எம்டி பேப்பரை தான் கிழிச்சோமே தவிர உங்க ஞாபகங்கள் எதையும் நாங்க கிழிக்கல. அவசரப்பட்டு நீங்க எங்களை திட்டிட்டீங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியார் கொஞ்சம் அமைதியாகி, அந்த டைரிய என்கிட்ட குடுங்க. என் பொருள இனிமே என் அனுமதி இல்லாம தொடக்கூடாது. இனிமே அப்படி தொட்டீங்கன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில மாமியார் பாக்கும்போது பாத்திரம், துணி எல்லாம் அப்படியே இருந்தது. எதுவுமே வாஷ் பண்ணவே இல்ல. சாரதா கத்துனாங்க. Anamika, அவனி, எங்க போனீங்க ரெண்டு பேரும்? அப்படின்னு கத்துன உடனேயே அனாமிகாவும் அவனியும் பயந்துகிட்டே வந்தாங்க. என் துணிய துவைக்கல, நான் சாப்பிட்ட பாத்திரத்தை தேய்க்கல, என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நீங்க தானே அத்தை சொன்னீங்க உங்க பொருள் எதையும் தொடக்கூடாதுன்னு, அதனாலதான் நாங்க தொடவே இல்ல. அட கடவுளே, என்னதாண்டி மூளை உங்க மூளை. என் துணிமணி, நான் சாப்பிட்டு போட்ட பாத்திரங்களெல்லாம் தொடலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல. அத தவிர மத்த பொருளை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், வேற ஒன்னும் இல்ல. அதுக்கு அவங்களும் தலையாட்டினாங்க. அதுக்கப்புறமா துணிய துவைச்சி மழையில காய போட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மாமியார் வெளிய வந்து பார்த்தாங்க. கொடியில அவங்க துணி இருந்தது. மழையில துணிய காய போட்டிருக்காளுங்க, இவங்கள என்ன சொல்ல, திட்டுனா திட்டுனாங்கறாளுங்க. இந்த மாதிரி வேலை பார்த்தா திட்டாம கொஞ்சுவாங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கோபமா மறுபடியும் அழைச்சாங்க. மறுபடியும் ரெண்டு பேரும் வந்தாங்க. இந்த தடவை என்ன தப்பு செஞ்சோம் அத்தை நாங்க? யாராவது மழையில துணிய காய போடுவாங்களா? அத்த, ஏற்கனவே நனைஞ்ச துணிதானேன்னு மழையில நனைஞ்சா என்ன ஆக போகுதுன்னு நான் தான் காய வச்சேன். வெயில் அடிச்சதுன்னா ஈரம்லாம் மொத்தமா காஞ்சு போயிடும் இல்லையா? உங்ககிட்ட இல்லடி, உங்க புருஷங்களை கூப்பிடுங்க. அவங்க எங்க இங்க இருக்காங்க அத்த? டூருக்குன்னு சொல்லி வெளியூர் போயிருக்காங்கல்ல, அந்த விஷயத்தை நீங்க மறந்து போயிட்டீங்களா? ஆமா, மறந்து போயிட்டேன். உங்க ரெண்டு பேரால எனக்கு ஞாபக மறதியும் வந்துருச்சு. எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு மாமியார் அங்கிருந்து போயிட்டாங்க. அத்தைக்கு ஞாபக மறதி வந்துருச்சாம். இதை எப்படியாவது சரி பண்ணணும், இல்லனா அதுக்கும் நம்ம தான் காரணம்னு சொல்லுவாங்க. நான் எங்கேயோ படிச்சேன்க்கா, மொளகா பஜ்ஜி சாப்பிட்டா ஞாபக மறதி குறைஞ்சிருமா. அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சிட்டு காந்திமதிய தேடி வந்தாங்க. அவங்க இருக்க வேண்டிய இடத்துல அவங்க இல்ல. அதனால மழைக்காக வந்திருக்க மாட்டான்னு வீட்டுக்கிட்ட இருக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. என்னம்மா, மழையில நனைஞ்சு போய் வந்திருக்கீங்களே, என்ன ஆச்சு? உங்க அத்தை நல்லா இருக்காங்களா? சொன்னதும் அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அத பார்த்து காந்திமதி பயந்துட்டாங்க. ஐயையோ, என்ன ஆச்சுமா? உங்க அத்தைக்கு ஒண்ணும் இல்லையே? அவங்களுக்கு மறதி வியாதி வந்துருச்சு. ஐயையோ, யாரையுமே அடையாளம் தெரியலையா? பைத்தியக்காரி மாதிரி உளறிக்கிட்டு இருக்காங்களா? ஐயோ பாவம், உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் வாங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு பைத்தியம் இன்னும் முத்தல. மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா இது குறைஞ்சிரும்னு சொன்னதுனால தான் வந்தோம். நீங்க கொஞ்சம் பஜ்ஜி கொடுத்தீங்கன்னா நாங்க வாங்கிக்கிட்டு போவோம். அப்படியா, சரி இருமா, உன் அத்தையோட ஆரோக்கியம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சுட சுட அப்பவே மிளகா பஜ்ஜி போட்டு அவங்க கிட்ட கொடுத்தாங்க. காந்திமதியும் அவங்க கூடவே போனாங்க. அத்த, இந்த பஜ்ஜிய சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்த மறதி வியாதி குறைஞ்சிரும். அத கேட்ட சாரதா, எனக்கு ஞாபக மறதி இருக்கா? இத சாப்பிட்டா குறையுமா? யாருடி இப்படியெல்லாம் சொன்னது?
பாத்தீங்களா அத்த, கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்க சொன்னதே உங்களுக்கு ஞாபகம் இல்ல. அதனால தான் மறதி வியாதி அதிகமாயிடுச்சுன்னு நாங்க சொல்றோம். உங்க ஆரோக்கியம் தான் எங்களுக்கு முக்கியம். முதல்ல இத சாப்பிடுங்க. இது கடலை மாவு பஜ்ஜி. இத சாப்பிட்டா எனக்கு கேஸ் ஃபார்ம் ஆயிடும் அப்படின்னு சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் பலவந்தமா அவங்களுக்கு ஊட்டி விட்டாங்க. அப்போ காந்திமதி அங்க வந்தாங்க. இவ்ளோ நல்ல மருமகளுங்க கிடைக்கிறதுக்கு பாக்கியம் பண்ணிருக்கணும் சாரதா அப்படின்னு புகழ்ந்துட்டு இருக்கும்போது, வாய மூடு, இவளுக எப்படிப்பட்டவளுகன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு நடந்த விஷயத்தையெல்லாம் காந்திமதிக்கு சொன்னாங்க சாரதா. அத கேட்ட உடனேயே, ஐயையா, இவளுங்க கூட எப்படி நீ குடும்பம் நடத்துற சாரதா அப்படின்னு அங்க இருந்து கிளம்பி போனாங்க. மருமகள்கள் ரெண்டு பேரும் மாமியாருக்கு பலவந்தமா பஜ்ஜிய ஊட்டி விட்டாங்க. அவங்க டமால் டமால்னு பாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அத தாங்க முடியாம மருமகள்கள், ஐயையோ, தேவையில்லாத இந்த வேலைய பாத்துட்டோமே, இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது, நம்ம ரூமுக்கு போலாம் வாக்கா. எங்க போலான்னு பாக்குறீங்க? நீங்க செஞ்ச வேலைக்கு ரெண்டு பேரும் அனுபவிங்க, இங்கே நில்லுங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் கயிறுல கட்டி போட்டாங்க. ரெண்டு பேரும் வேண்டாம் வேண்டான்னு கத்து கத்துன்னு கத்துனாங்க. சாரதா பாம் போட்டா ஐயோ அம்மான்னு குய்யோ முறியோன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. மருமகள்கள் ரெண்டு பேரும் இப்படி கத்துறத பார்த்து மாமியார் சாரதா சிரிச்சாங்க. வேண்டாம் வேண்டான்னு சொன்னனே கேட்டிங்களா? நல்லா அனுபவிங்கடி. உங்கள மாதிரி முட்டா பையன் மவளுகளுக்கு இதான் தண்டனை, அனுபவிங்க அப்படின்னு சொன்னாங்க. அக்கா, நம்ம செஞ்ச வேலை நமக்கே சாபமா மாறிடுச்சுக்கா. வேற வழி ஏதாவது இருக்கா? வேற வழியே இல்லடி. ஆனா இதெல்லாம் உன்னாலதான் நடந்தது. எங்கேயோ படிச்சேன்னு என்கிட்ட கதை விட்டல நீ. இப்ப பாத்தியா என்ன நடந்துருச்சு? இனிமே இந்த மாதிரி ஐடியாவை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாமியார் இன்னொரு பாம டமால்னு போட்டாங்க. அதை கேட்டு செத்தண்டா சாமின்னு சொன்னாங்க ரெண்டு பேரும். மாமியார் மருமக காமெடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அத காமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய். Anamika தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவ ரூம்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. டக்குன்னு எழுந்திருச்சு பாக்கும்போது வர்ஷா அங்க நின்னுக்கிட்டு இருந்தா. கருப்பான வர்ஷாவை பார்த்த உடனேயே அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த குழந்தைய இழுத்து ஒரு அற அரைஞ்சா Anamika. உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் என் ரூமுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லி. உனக்கு அண்ணனுக்கு அக்காவுக்கு ஒரே ரூம் இருக்குல்ல, அங்க போகாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உன் கருத்த முகத்தை வச்சுக்கிட்டு காலங்காத்தாலே என்ன எழுப்ப வந்துட்டியா? ச்சீ, எத்தனை தடவை சொல்றதோ என்னவோ. காலங்காத்தாலே உன் முகத்தை பாத்துட்டேன்னா இன்னைக்கு நாளெல்லாம் விளங்கிடும் போ. என்னம்மா இது, அக்காவும் அண்ணாவும் கூட என் மேல கோவப்பட்டுட்டு இருக்காங்க, அதனாலதான் உங்ககிட்ட வந்தேன்.
நீ செய்யற குறும்புக்கு உன் மேல கோவப்படாம இருப்பாங்களா சொல்லு? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருக்க. கொஞ்ச நேரம் உங்க பக்கத்துல படுத்துக்கலான்னு வந்தேன். உங்க கூட இருந்தா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க தான் என்னோட அம்மா. ஐஸ் வச்சது போதும், கிளம்பு, உன் ரூமுக்கு போ. நான் கொஞ்ச நேரம் தூங்கணும். Anamika அப்படி சொன்னதும் வருத்தப்பட்டுக்கிட்டே வர்ஷா அவளோட ரூமுக்கு வந்தா. அங்க வந்து பாக்கும்போது அண்ணன் வெங்கட், அக்கா சாந்தி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வர்ஷாவை பார்த்ததும், ஐயையோ பேய் வந்துருச்சு, ஏ சாந்தி ஒளிஞ்சுக்கோ, போய் ஒளிஞ்சுக்கோ.
டே அண்ணா, இவ நம்மள போட்டு குடுக்கறதுக்கு அம்மா கிட்ட போயிருக்கா. அம்மா கிட்ட போயும் எந்த பயனும் இருக்காது. இவ மூஞ்ச பார்த்து அம்மா ரெண்டு அடி வச்சு அனுப்பியிருப்பாங்க. அம்மா என்ன ஒன்னும் அடிக்கல, அன்பா பேசுனாங்க. அம்மா என்கிட்ட எப்பவும் நல்லா தான் பேசுறாங்க. அண்ணா, அக்கா, அந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு அழுகையா வருது. அப்படின்னா அழுவு. அழுதுகிட்டே நீ அம்மா கிட்ட போனாலும் அம்மா எங்களை ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
சாந்தி, இவகிட்ட இப்படியே பேசிட்டே நிக்க போறியா? டைம் ஆயிட்டே இருக்கு, ஸ்கூலுக்கு போகணும். அம்மா வந்தாங்கன்னா அடிப்பாங்க.
ஆ, இதோ இப்பவே ரெடி ஆகுறேன், பாத்துட்டே இருக்கியா? ஏய் இங்க பாரு வர்ஷா, நாங்க ரெண்டு பேரும் தயாரானதுக்கு அப்புறம் தான் நீ தயாராகணும், அதுக்கு முன்னாடி வரக்கூடாது.
அப்படின்னு சாந்தி சொன்னதுனால வர்ஷா எதுவுமே பேசாம அமைதியா பெட்ல போய் உட்காந்துக்கிட்டு இருந்தா. அந்த பக்கம் வெங்கட் ரொம்ப பொறுமையா ரெடி ஆயிட்டு இருந்தான். சாந்தி வேக வேகமா தயாரானா. அதுக்குள்ள அங்க Anamika வந்தா. ஸ்கூலுக்கு போக ரெடியா இருந்த சாந்தி வெங்கட்ட பார்த்து சந்தோஷப்பட்டா. அவங்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த வர்ஷாவை பார்த்து மறுபடியும் கோபப்பட்டா. என்னடி வர்ஷா இது, நீ ஸ்கூலுக்கு ரெடி ஆகலையா? ஸ்கூலுக்கு போற எண்ணம் இல்லையா? நான் சொல்ற வரைக்கும் இப்படியே தான் உட்கார்ந்துகிட்டு இருப்பியா? அண்ணனும் அக்காவும் ரெடியாகி எவ்ளோ அழகா நின்னுக்கிட்டு இருக்காங்க, இப்படி திருஷ்டி பொம்மை மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க.
அது அம்மா, அக்கா தான். நான் கூட சொன்னம்மா ஏந்திரிச்சு கிளம்புடின்னு, ஆனா அவ தான் உட்காந்துட்டே இருந்தா. வர வர அவளுக்கு பயமே இல்லம்மா.
தன்னோட அக்கா அப்படி பொய் சொன்னத வர்ஷாவால தாங்கிக்கவே முடியல. அம்மா கிட்டயும் எதுவுமே பேச முடியாம அப்படியே மௌனமாயிட்டா. எதுவுமே பேசாம அப்படியே இருந்த வர்ஷாவை பார்த்து Anamika வுக்கு கோபம் வந்துச்சு. கோபம் தாங்க முடியாம குச்சி எடுத்துட்டு வந்து அவளை அடிச்சா. வலி தாங்க முடியாம வர்ஷா கத்துனா. அத பார்த்து வெங்கட்டும் சாந்தியும் சிரிச்சாங்க. அழுதுகிட்டே வர்ஷாவும் ஸ்கூலுக்கு போனா. மூணு பேரும் ஒன்னாவே கிளம்புனாங்க. அந்த நேரத்துல,
ஏய் கொஞ்சம் தள்ளி நடந்து வரியானே அண்ணா, இவ இந்த மாதிரி நம்ம கூட நடந்து வந்தா எல்லாரும் சேர்ந்து இவள பார்த்து சிரிக்கிறேன்னு நம்மள கூட பார்த்து சிரிச்சுட்டு இருப்பாங்க. இந்த உலகத்திலேயே இவ தான் ரொம்ப கருப்பா இருக்காப்பா.
ஆமா சாந்தி, அங்க பாரேன், அவங்க கூட நம்மள பார்த்து சிரிக்கிறாங்க.
இது எல்லாமே இவளால தான் அண்ணா.
என்ன ஏன் இப்படி சொல்றீங்க? நானும் சின்ன பாப்பா தானே, உங்க கூட தானே பிறந்தேன். நீ ஏன் தான் எங்க கூட பிறந்தியோ? நீ வேற வீட்ல பிறந்திருக்கலாம். எங்களுக்கு உன் கலர் பிடிக்கல போ. அக்கா, எனக்கு அழுக வருது, நான் அழுவேன். இது வீடு நினைச்சியா? ஸ்கூலு. இங்க அழுதேனா எல்லாரும் உன்னை திட்டுவாங்க.
சாந்தி சொன்னதை கேட்டு வர்ஷா அமைதியா அவளோட கிளாஸ்க்கு போனா. அவளோட கிளாஸ் டீச்சர் எல்லாரையும் சிரிச்ச முகத்தோட வரவேற்றாங்க. வர்ஷா மட்டும் அழுதுட்டே உட்கார்ந்திருந்தா. காலங்காத்தாலேயே என்ன அழுமூஞ்சோட உட்கார்ந்திருக்க? ஸ்கூலுக்கு வர்ற உனக்கு பிடிக்கலையா? இல்ல படிக்கவே உனக்கு பிடிக்கலையா? நீ கிளாஸ்லயே நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, உன் பிரச்சனை என்னன்னு தான் சொல்லேன்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல டீச்சர்.
அப்படின்னா நான் சொல்லித்தர பாடத்தை கேளுங்க. இங்க பாருங்க பசங்களா, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். நம்ம ஸ்கூல்ல வழக்கம் போல இந்த தடவையும் இண்டிபெண்டன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றாங்க. நம்ம கிளாஸ் பசங்க ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல கலந்துக்க போறாங்க. அழகா எல்லாரும் நல்ல துணி போட்டுட்டு ரெடியாகி வாங்க அப்படின்னு டீச்சர் சொன்னதும் அதே கிளாஸ்ல உட்கார்ந்திருந்த இன்னொரு மாணவன் வர்ஷாவை பார்த்து கிண்டலா சொன்னான்.
எல்லாரும் அழகா தான் இருப்பாங்க, ஆனா இந்த வர்ஷா மட்டும் அசிங்கமா இருப்பா.
டேய் கோபால், அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல. கோபால் அப்படி சொன்னதும் வர்ஷாவை பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து வர்ஷா தலை குனிஞ்சு உட்கார்ந்திருந்தா. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில வீட்ல வெங்கட்டும் சாந்தியும் ஸ்கூலுக்கு ரொம்ப ஜாலியா கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் சாந்தி, இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் கிடைக்க போகுது.
அண்ணா, எனக்கு கூட பிரைஸ் கிடைக்கும். எனக்கு கூட கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஏமாற்றம் கிடைக்கும், நல்லா கிடைக்கும். நீ என்ன எங்கள மாதிரியா இருக்க? பாக்க வேற மாதிரி இருக்க. உன்னெல்லாம் யாரு பாப்பா? நீ எல்லாம் எதுக்கு காம்படிஷன்ல கலந்துக்கிறியோ? நீங்க எல்லாரும் நான் கஷ்டப்படுற மாதிரியே பேசுறீங்க, என்ன அழ வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா உங்க வார்த்தைகள் எல்லாம் நான் கேட்க மாட்டேன். கேட்கலன்னா கிளம்பி போ. ஸ்கூல்ல நீ எங்க தங்கச்சிங்கிற விஷயத்தை யார்கிட்டயாச்சும் சொன்னேனா உன்னை கடிச்சு விட்டுருவேன்.
என்ன சாந்தி இது? இவ நம்ம தங்கச்சி தானே?
நீ சும்மா இருனா. இவ நம்ம தங்கச்சின்னு தெரிஞ்சா எல்லாரும் நம்மள கிண்டல் பண்ணுவாங்க. இனிமே இவ கூட நம்ம சேரவே கூடாது.
அம்மா கிட்ட சொல்லி வர்ஷாக்கு தனி ரூம் கொடுக்க சொல்லலாம். நம்ம பக்கத்துல இவ படுக்கறால, இவ கலர் நம்ம மேல ஒட்டிக்கிச்சுனா?
வெங்கட் அப்படி சொன்னத கொஞ்சம் கூட லட்சியம் பண்ணாம வர்ஷா அங்கிருந்து அவ பாட்டுக்கு ஸ்கூலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சான். மூணு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க. வர்ஷா சாந்தி வெங்கட் இவங்கள விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி நடந்து வந்தா. ஸ்கூல்ல இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் நடந்துச்சு. எல்லாரும் தேசிய கீதம் பாடுனாங்க. அதுக்கப்புறம் டீச்சர் மைக்ல பேசுனாங்க. ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் ஆரம்பிச்சது. எல்லா குழந்தைங்களும் வந்து நின்னாங்க. ஒவ்வொருத்தரா நடந்து வந்து போய்கிட்டு இருந்தாங்க. வந்திருந்த பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்கள பார்த்து கை தட்டுனாங்க.
அங்க இருந்த சாந்தி தன்னோட தங்கச்சி வர்ஷாவ பார்த்து,
இப்ப கூட உன்னை கெட்டு போயிடல, ஓடி போயிடு. நீ பாட்டுக்கு இந்த மாதிரி நடந்து போய் எங்க மானத்தை வாங்காத. நாங்க சொல்றத கேளு. உனக்கு இந்த போட்டியெல்லாம் வேலைக்காகாது.
வர்ஷா, அக்கா சொல்றால்ல, அக்கா பேச்சு கேக்க மாட்டியா?
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இந்த காம்படிஷன்ல நான் கலந்துப்பேன்.
அப்படின்னு வர்ஷா சொன்னதும் சாந்தியும் வெங்கட்டும் கோபமா வர்ஷாவையே பார்த்தாங்க. கொஞ்ச தூரத்துல ஸ்கூல் ஆயா காந்திமதி வந்திருந்தாங்க. நடக்க முடியாம நடந்த காந்திமதி திடீர்னு தவறி கீழ விழுந்துட்டாங்க. அப்படி கீழ விழுந்த காந்திமதிய யாரும் தூக்கி விடல. சில பேரண்ட்ஸ்லாம் பார்த்தும் காணாத மாதிரி இருந்தாங்க. ஃபேன்சி காம்படிஷன்ல அடுத்ததா போக இருந்த வர்ஷா அந்த காந்திமதிய பார்த்துட்டு வேக வேகமா அங்க ஓடினா.
ஐயையோ ஆயா, கீழே விழுந்துட்டீங்களா? அடிபட்டுடுச்சா?
இல்லம்மா, ஒரு அடியும் படல.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
அப்படின்னு தண்ணி கொடுத்தா. தண்ணிய குடிச்சிட்டு காந்திமதி வர்ஷாவ பாராட்டினாங்க.
இங்க இத்தன பேர் இருந்தும் யாரும் என்ன தூக்கி விடவே இல்ல. இன்னும் சிலர் நான் விழுந்தத பார்த்து மௌனமா சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. நீ சின்ன குழந்தை, தங்கமா உதவி பண்ணிருக்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட குடுத்திருக்கியேம்மா.
பரவாயில்ல ஆயம்மா, எனக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு நேரம் ஆகுது. நான் போயிட்டு வரேன். ஜாக்கிரதையா போங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷா வேகமா ஓடுனா. ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு வந்து நின்னா. அவள பார்த்த மத்த குழந்தைங்க எல்லாம் அவள பயங்கரமா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கண்டுக்காம வர்ஷா எல்லார் முன்னாடி தலை நிமிர்ந்து நடந்தா. அத பார்த்த காந்திமதி அங்க வேகமா வந்தாங்க. எல்லாரையும் பார்த்து கோபமா,
நீங்க எல்லாம் மனுஷங்களா? பச்சை புள்ளைங்க தப்பு பண்ணுது, அமைதியா இருக்கீங்க. இங்க இத்தன பேரு இருந்தும் நான் கீழ விழுந்தத பார்த்து உதவி செய்ய ஒருத்தர் வந்தீங்களா? நல்ல நல்ல துணிமணி போட்டுக்கிட்டு பெரிய மனுஷ தோரணத்துல நின்னா பத்தாது, ரெண்டு மூணு பேருக்கு உதவி பண்ற உள்ளம் இருக்கணும். அதுதான் மனிதாபிமானம்னு சொல்லுவாங்க. அவ்ளோ எதுக்கு இந்த புள்ளைங்க அந்த புள்ளைய அவ்ளோ கிண்டல் பண்ணுதுங்க. யாராவது ஒருத்தர் இது தப்புன்னு சொல்றீங்களா? அந்த குழந்தை அது எல்லாத்தையும் பொறுத்துக்குது. உங்க எல்லார விடவும் அந்த குழந்தை தான் நிஜமான வெற்றியாளர். வாழ்க்கையில அந்த பாப்பா பெரிய இடத்துக்கு போவா. அவளால எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
காந்திமதி சொன்னதை கேட்டு அங்க வந்திருந்த சில பேரு கை தட்டினாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஸ்கூல் பிரின்சிபல் Anamika வந்தா. காந்திமதி பேசுனத கேட்டதும், நிஜமா இன்னைக்கு காந்திமதி அம்மா என் கண்ண திறக்கிற மாதிரி பேசிட்டாங்க. இவ்ளோ நாள் வர்ஷாவ நானும் அவமானப்படுத்திருக்கேன். அவ கலரை பார்த்து எல்லாரும் அவள ஒதுக்குற விஷயம் கூட எனக்கு நல்லா தெரியும். ஆனா எதுவும் பண்ணாம விட்டுட்டேன். நானும் குழந்தைய கிட்ட சேர்த்துக்கல. அவ என் குழந்தையா இருந்தாலும் அவள என்னைக்கும் நான் என் குழந்தையா அங்கீகரிச்சதில்ல. ஆனா எங்க யார்கிட்டயும் இல்லாத ஒரு நல்ல குணம் வர்ஷா கிட்ட நிறைய இருக்கு. உதவி செய்யற குணம், மத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற குணம். இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு இந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல வர்ஷாக்கு தான் முதல் பரிசு நான் கொடுக்கறேன் அப்படின்னு Anamika தன்னோட கையால வர்ஷாக்கு பரிசு கொடுத்தா. அப்பதான் வெங்கட்டும் சாந்தியும் தப்ப உணர்ந்தாங்க.
தான் வெற்றி பெற்ற அந்த கோப்பைய கொண்டு வந்து வர்ஷா அண்ணா அக்கா கிட்ட கொடுத்தா. தன்னோட தங்கச்சிய பார்த்து,
என்ன மன்னிச்சிடுடி.
என்னையும் மன்னிச்சிடு, நாங்க தப்பு தப்பா பேசிட்டோம். நாங்க உன்னை அழ வச்சாலும் நீ எங்க கிட்ட அன்பா இருக்க. உன்ன மாதிரி தங்கச்சி கிடைக்கிறது பாக்கியம். அக்கா, அண்ணா, இன்னைக்கு பரிசு ஜெயிச்சது நான் இல்ல, நம்ம. உங்க கேலி கிண்டல் தான் எனக்கு பலம் கொடுத்துச்சு. என்னோட பலவீனத்தை நீங்க எல்லாரும் என் பலமா மாத்துற அளவுக்கு பேசிட்டீங்க. நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவ் ஆக்கிட்டேன். அம்மா கூட நல்லா பேசினாங்க தெரியுமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படின்னு வர்ஷா தன்னோட அக்கா அண்ணனை கட்டி பிடிச்சுக்கிட்டா. அன்னையிலிருந்து வர்ஷாவை எல்லாரும் அன்பா நடத்த ஆரம்பிச்சாங்க. Anamika கூட தன்னோட மூணு குழந்தைங்களையும் சமமா பார்க்க ஆரம்பிச்சா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.